குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய தொடக்கங்களுக்கான தடையை நீக்க மக்கள் விநாயகரிடம் ஆசி பெறுவதாகவும் இந்த பண்டிகை நேர்மறையான மனப்பான்மையுடன் முன்னேற மக்களை ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் தூய்மையான, பசுமையான மற்றும் வளமான தேசத்தை உருவாக்குவதிலும் மக்கள் இந்த விழாவை கொண்டாடுமாறு குடியரசுத் தலைவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நம்பிக்கையும் பக்தியும் நிறைந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் இனிதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை விநாயகர் அருள தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் அதில் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துப் பதிவில் ஸ்ரீ கணேஷ் சதுர்த்தி புனித பண்டிகை நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட விநாயகரிடம் தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் கூறியுள்ளார். இந்த ஆண்டுக்கான தேசிய விருது பெறும் 21 ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளனர். உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகள், மாநில பல்கலைக்கழகங்கள், மத்திய உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கல்வி பயிற்றுவிப்பு திறமை, அவர்களின் ஆராய்ச்சி, புதுமை, கண்டுபிடிப்பு உள்ளிட்ட பல்வேறு திறமைகளின் அடிப்படையில் தேசிய விருதுக்கு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா குவைத் நாடுகளின் வெளியுறவு அமைச்சகங்களின் 7வது சுற்று ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரு நாடுகளுக்கிடையேயான ஒருங்கிணைந்த உறவுகள் குறித்தும் பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை வெளியிட்ட தகவல் தெரிவிக்கிறது. இரு நாடுகளுக்குமிடையே அரசியல், வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் திட்டமிடப்பட்ட பங்களிப்பை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பான முன்முயற்சிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் மோதல் மற்றும் ஆக்கிரமிப்பு இல்லாத நிலைமையை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று ஃபிஜி பிரதமர் சித்திவேனி ரபுகா தெரிவித்துள்ளார். உலக விவகாரங்களுக்கான இந்திய கவுன்சில் ஏற்பாடு செய்திருந்த அமைதி பெருங்கடல் என்ற கருத்தரங்கில் பேசிய அவர், சர்வதேச சட்டங்களை மதித்து அதனை ஒத்துழைக்கும் வகையில் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டியது அவசியம் என்று கூறினார். பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள ஃபிஜி நாட்டின் முக்கியத்துவத்தை உறுதி செய்வதில் இந்தியாவின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் குறிப்பிட்டார். நில உரிமையாளர்களை மிரட்டி அவர்களின் நிலத்தை அபகரிக்கும் திமுகவினர் அனைவருக்கும் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற்றுத் தரப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருச்சி மேற்கு தொகுதியில் திரண்ட மக்கள் அங்கு திமுகவால் உருவாக்கப்பட்டுள்ள சாம்ராஜ்யத்தை உடைக்க தயாராகிவிட்டதை வெளிப்படுத்துவதாக உள்ளது என தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் மன்னராட்சி முறையை ஒழித்து அஇஅதிமுக ஆட்சி அமைந்ததும் மக்களாட்சியின் பொற்காலம் தொடங்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நில உரிமையாளர்களை மிரட்டும் சமூக விரோதிகள் அனைவரையும் நீதியின் முன் நிறுத்தி அவர்களுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மோசமான நிலையில் உள்ள கழிப்பறைகள் அனைத்தையும் சீரமைக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடலூர் மாவட்டம் கீழக்கல் பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கழிப்பறைகளை பயன்படுத்த இயலாத நிலையில் பொதுவெளியில் இயற்கை உபாதையை கழிக்கச் சென்ற 9ஆம் வகுப்பு மாணவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள அவர், 128 மாணவர்களுக்கு ஒரு கழிப்பறைதான் உள்ளது என்ற உண்மையை பள்ளிக்கல்வித்துறை மறைத்ததன் மூலம் தற்போது மாணவன் ஒருவன் பலியாகியிருப்பது வேதனைக்குரியது என தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் உள்ள இதுபோன்ற மோசமான கழிப்பறைகளால் எத்தனை பெண் குழந்தைகளின் படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், அரசு வரிப்பணத்தை சுய விளம்பரத்திற்காக செலவழிப்பதை கைவிட்டு மாணவர்களின் உடல்நலத்தை காக்கும் விதமாக அரசு பள்ளி கழிப்பறைகளை சீர்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.